செங்குன்றத்தில் டாக்டர் ஜபமணி சுமார் ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக இந்த பகுதியில் மருத்துவ சேவை செய்து மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்ற டாக்டர் ஜபமணி அவர்களுடைய பெயரில் இருக்கின்ற ஜபமணி மெடிக்கல் சென்டர், செங்குன்றம் காவல் நிலையம் பின்புறம் உள்ள இந்த மெடிக்கல் சென்டரில் தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த மெடிக்கல் சென்டரில் இன்றைக்கு பெண்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறுது. இந்த மருத்துவ முகாமை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மருத்துவர், மருத்துவ உலகின் மாமணி கீதாலட்சுமி, கருவுறாமை மற்றும் கருத்தரிப்பு நிபுணர் அவர்களை இன்றைக்கு நேர்காணல் எடுக்க Puthiya Thendral தொலைக்காட்சியினராக இணைவதை நாங்கள் இன்றைக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உங்களிடத்தில் பகிர்ந்துக்கிறோம். இப்போ நம்ம மேடம் கிட்ட இந்த மருத்துவ முகாம் சம்பந்தப்பட்ட ஒரு சில நேர்காணல் கேள்விகளை கேட்போம். மேடம் வணக்கம்.
வணக்கம், நான் டாக்டர் கீதா லக்ஷ்மி, குழந்தையின்மை மற்றும் லாப்ரோஸ்கோபி மகப்பேறு அறுவை சிகிச்சை நிபுணர். சரிங்களா? இங்கே வந்து இன்னைக்கு நம்ம கேம்ப், மெகா கேம்ப் வச்சுருக்கோம். இந்த கேம்ப் எதுக்கு வச்சுருக்கோன்னா பாமர மக்களும் பயன்படுறதுக்காக தான். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து மகப்பேறு மட்டும் இல்லாமல் லாப்ரோஸ்கோபி, கரு ஊறாமை, அது மட்டும் இல்லை கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்மக்கிட்ட வந்தால் ஒரே தீர்வு. உங்களோட பிரச்சனைகள் என்ன சொன்னாதான் எனக்கு தெரியும். அதனால தான் நாங்கள் நிறைய இந்த டெஸ்ட் இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் பேப் டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். ஏன்னா இன்னைக்கு ஒரு மெகா கேம்ப்பு, இதனால வந்து பாமர மக்களும் பயன்படுறோன்ற வகையில தான் நம்ம இன்னைக்கு வச்சிருக்கோம்.
மேடம், உங்களை இடைமணிக்கு இடை இடைநிறுத்தத்தில் மன்னிக்கணும்.
ஆ ம்
இந்த pap test பேப் டெஸ்ட்னு சொல்கிறீங்களே, அந்த பேப் டெஸ்ட்டை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள் மேடம்.
ம் சொல்லுங்க. pap test pap test தான் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட். ஸ்க்ரீனிங் டெஸ்ட் அது கர்ப்பப்பை வாய் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன் பண்ணுறோம். ஏன்னா உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா the second most leading cancer of cause cancer வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருப்பை வாய் கேன்சர். முதல்ல வந்து பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் தான் அதிகமாக வந்துட்டு இருக்கு. இப்போ லேட்டஸ்ட் இப்போ ஒரு ஸ்டடி படி என்ன சொல்றாங்கன்னா எவ்ரி ஃபோர் மினிட்ஸ், ஒரு நாலு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பெண் வந்து இறந்து போறாங்க. இப்போ ஒரு வீட்டில் எடுத்தீங்கன்னா ஒரு பெண் நல்லா இருந்தால் தான் அந்த வீடே நல்லா இருக்கும். நீங்கள் சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கலனாலும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ அந்த பெண்ணு வந்து அஃபெக்ட் ஆகுறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆக ஆரம்பிச்சிடும், நீங்கள் என்னதான் சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கிறாலும் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வந்து எக்கனாமிக்கல் வைஸ் ஆகவும் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு இது ஆகாது. புரியுதா? ஸோ அதனால வந்து இந்த இந்த pap test எடுக்கிறது மூலயமா என்ன நடக்கும்னா நம்ம கர்ப்பப்பை வாயில உள்ள புற்றுநோய் ஏதாவது இருந்தால் ஆரம்பத்திலே நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஏன்னா இது என்ன லீடிங் காஸ் ஆஃப் கேன்சர்னு இது ஆயிடுறது. இது ஒண்ணுமே இல்லை. நான் நிறைய பேர் நிறைய பேர் நினைக்கிறாங்க இதை வந்து சதையை வந்து கட் பண்ணி நம்ம எடுப்போமோ, இது வந்து வலிக்குமோ, இல்லைன்னா ஏதாவது இருக்குமோன்னு சொல்லிட்டு. ஒண்ணுமே இல்லை. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இதை நான் காமிக்கிறேன். இது வந்து சைட்டோ பிரஷ்ன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம்.
இதை நாங்கள் பார்க்கலாமா மேடம்?
பார்க்கலாம், தாராளமா பார்க்கலாம்.
இதுதான் அதுக்கு பயன்படுத்துறது.
ஆமா ஆமா. இது வந்து எப்படின்னா நீங்க தொட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு மென்மையா இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே,
தொட்டு பாருங்க.
ஓகே.
இப்போ இது ஒண்ணுமே இல்லை, ஒரு ஸ்பெக்குலம் நம்ம போட்டுட்டு அந்த கர்ப்பப்பை வாய் இருக்கு பாத்தீங்களா, அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில வந்து நம்ம வந்து இதுல வந்து இந்த டெஸ்ட் எடுத்து அமுச்சு விட்ருவோம் லேபுக்கு சொல்யூஷன்ல போட்டு.
ஓகே ஓகே
இது ரிப்போர்ட் வரதுக்கு ஒரு அஞ்சு நாள் ஒரு வாரம் எடுக்கும். அது வந்துட்டு பிறகு நெகட்டிவ் நார்மலுன்னு வந்துடுச்சுன்னா இதுல வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு ஏஜ் குரூப்ல எடுக்கிறதுக்கு. எப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ஒரு வயசுல இருந்து C D C central for disease control என்ன சொல்றாங்கன்னா இருக்கு இருக்கு.
இதுக்கு வயது கட்டுப்பாடு இருக்கா மேடம்?
எப்படின்னா இருபத்தி ஒரு வயதுல இருந்து எழுபது வயது வரைக்கும் நம்ம எடுக்கலாங்க.
ம்
இப்போ இருபத்தி ஒரு வயசுல கல்யாணம் ஆயிடுச்சுனாலும் சரி ஆகலனாலும் சரி, ஆனா நம்ம மக்கள் எப்படி தெரியுங்களா, வர்ஜினிட்டி அது இதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்
அதனால நம்ம என்ன பண்ணலாம், கல்யாணம் ஆயிட்டு பிறகு எடுக்கிறது பெட்டர். ஏன்னா நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க, நம்ம டக்குன்னு நம்ம கை போட முடியாது, கரெக்டுங்களா? ஸோ அதனால வந்து கல்யாணம் ஆயிட்ட பிறகு ஒன்ஸ் கல்யாணம் ஆயிட்ட பிறக்கே நம்ம இந்த pap test எடுத்து ஆகணும்.
மேடம், இந்த pap test எடுக்கிறது மூலம் இந்த பெண்களுக்கு ஏதாவது எப்படின்னா அவங்களுடைய அந்த உறுப்பில் மாற்றம் ஏதாவது வரும், அந்த மாதிரி ஏதாவது தொற்று ஏதாவது வரும், அந்த மாதிரி?
ம் ஆ ம் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இது எடுக்கிறது வந்து நம்ம வந்து சேஃபர் ஜோன்ல நம்ம டிராவல் பண்றோம்னு அர்த்தம்.
ம் ஓகே.
இப்போ நான் உங்களுக்கு அது எப்படி எடுக்கணும்னு சொன்னேன். இது ப்ளீடிங் டைம்ல எடுக்க முடியாது, சரிங்களா?
ம்
இந்த மாதவிடாய் டைம்ல எடுக்க முடியாது, மற்ற டைம்ல நம்ம எடுக்கலாம். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, கல்யாணம் ஆயிட்டு பிறக்கே எல்லாருமே இந்த டெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடணும். ஆனா நம்மளோட சென்டர் ஃபார் டிசீஸ் கண்ட்ரோல் என்ன சொல்றாங்க, இருபத்தி ஒரு வயசுலேருந்து கல்யாணம் ஆனாலும் ஆகலனாலும் எடுக்கணும்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்ணலாம், கல்யாணம் ஆயிட்டு பிறகுல இருந்து, ஏன்னா இது எதனால இது ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா ஹெச்பிவின்னு ஒரு வைரஸ், ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்ன்னு சொல்லிட்டு அந்த வைரஸ் வந்து பாத்தீங்கன்னா உடல் உறவுனால தான் நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. இப்போ கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க, இல்லை நான் உடல் உறவு வச்சுக்க மாட்டேன் நம்ம சொல்ல முடியுமா? முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதெல்லாம் வந்து இயல்பு. ஆனா அந்த ஒரு கிருமினால தான் இந்த வந்து இந்த கேன்சரே ஸ்ப்ரெட் ஆகுது, புரியுதுங்களா? ஸோ அதனால இந்த டெஸ்ட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இருபத்தொரு வயசு ஒரு ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகுறதுன்னா இருபத்தி ஒரு வயசுல இருந்து மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்தா போதும். இப்போ ரிசல்ட் நெகட்டிவ்னு வந்தா. இப்போ இதுவே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து முப்பத்தஞ்சு வயசு மேல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்துக்கிட்டே இருக்கணும் நார்மல் வந்தாலுமே. சரி மேடம், நான் இப்போ எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு தான் வந்து வேக்சின்னு ஒன்று வந்திருக்குது. அது பேர் வந்து ஹெச்பிவி வேக்சின். அது எப்படின்னா நீங்க நினைக்கலாம், மேடம் கோவிட் வேக்சின் வந்திருக்குது இப்ப சொல்றாங்க ஃபிளாப்னு சொல்லி, அதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை.
சம்மந்தமே இல்லை.
இது என்ன ஆயிடுச்சுன்னா பணக்காரங்க தான் போடணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆயிடுது. இப்போ இப்போ நானே எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து நான் எம்பிபிஎஸ் படிக்கும்போது தெரிஞ்சுதான் போட்டேன். ஏன்னா எங்க வீடு வந்து ஃபேமிலி வந்து டாக்டர்ஸ் யாருமே இல்லை. ஸோ எனக்கு நான் படிக்கும் போது தெரிய வந்து தான் நான் போட்டு போட்டது போட்டதே செஞ்சது முதல்.
இப்போ நீங்கள் குடும்பத்தில் முதல் பட்டதாரி க முதல் மருத்துவர் என்பதை நீங்கள் இதன் வாயிலாக சொல்கிறீங்க.
ஆமா ஆமா அதனால எனக்கு என்னன்னா, ஆமா நான் வந்து அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட்லயும் நம்ம இருந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து நான் ட்ரைனிங் அங்க போகும்போது எப்படி இருந்ததுன்னா வந்து இந்த ஒரு கேன்சர் தாங்க சின்ன வயசுல இருந்து இருபது வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் அஃபெக்ட் ஆகும்.
ம் ம் ம்
இப்ப நம்ம சொல்லலாம் கேன்சர்னா வயசானவங்க தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இந்த ஒரு கேன்சர் தான் பைமோடல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஏஜ்னு சொல்லுவோம்.
ம்
சின்ன வயசுலயும் வரும், வயசானவங்களுக்கும் வரும்.
ஓகே
அதை தடுக்கிறதுக்கு நம்ம pap test ஸ்கிரீனிங் பண்றோம்.
ஓகே.
அந்த வேக்சின் போடுறதுனால வேக்சினுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, யார் யாரெல்லாம் போட்டுக்கலாம்.
இடைநிறுத்தம் பண்ணிக்கணும்.
ஆ ஆ
இந்த இந்த வேஷன் என்பது கேன்சர் வராமல் தடுக்குமா இல்லை கேன்சரை குணமாக்குமா?
ஆ கேன்சர் வராம தடுக்கும்.
தடுக்கும்.
எப்படின்னா அது ப்ரிவென்ஷன்.
ப்ரிவென்ஷன். ஓகே.
Because எப்படின்னா எந்த மாதிரி ப்ரிவென்ஷன்னா ரெண்டு பாலினங்களும் போடலாம், ஜென்ஸும் போடலாம், லேடிஸும் போடலாம்.
ம் ம் ம்
அப்ப நீங்க கேட்கலாம், மேடம் எப்படி நீங்க ஜென்ஸ் போட, அவங்க எங்களுக்கு தான் கர்ப்பப்பையே இல்லையேன்னு சொல்லி கேட்கலாம். ஒண்ணுமே இல்லை. இப்போ ஜென்ஸுக்கு ஆண் உறுப்பு இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக.
இப்போ இது வந்து ஆறு வகையான கேன்சர் நம்மளுக்கு தடுக்கப்படும்.
ஓகே
ஓரோஃபேரிங்ஸ் கேன்சர், ஜெனைட்டல் வார்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோலான் கேன்சர், அந்த இது வருது பார்த்தீங்களா, அந்த ஏனல் கேன்சர், இதெல்லாம் வந்து தடுக்கப்படும். அப்போ அது பெனிஃபிட் ஆகுது. யார் எந்த வயசுல போடலாம் பார்த்தீங்கன்னா ஒன்பது வயசுல இருந்து ஆண் பெண் இரண்டு பாலினங்களும் ஒன்பது வயசுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் போடும்போது ரெண்டு டோஸ் நம்ம போடுவோம்.
ஓகே.
இப்போ இன்னைக்கு ஒன்று போட்டோம்னா இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் மாசம் ஒன்று போடுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பதினாலு வயசு மேலே ஆயிடுத்துன்னா ஸோ இன்னைக்கு ஒன்று போடுவோம், ரெண்டாம் மாசம் ஒன்று போடுவோம், ஆறாம் மாசம் ஒரு டோஸ் போடுவோம்.
ம் ம் ம்
புரியுதா நான் சொல்றது? ஸோ இது ஒன்று இருக்கு. இப்போ மேடம் எனக்கு அறுபது வயசு ஆயிடுத்து நான் போடலாமா?
ம்
போடலாம். ஆனாலும் அதுக்கு எஃபிகசி வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்
இப்போ இது அந்த வைரஸ் நான் என்ன சொன்னேன், ஹெச்பி வைரஸ் எதனால காஸ் பண்ணுது? இந்த உடல் உடல்னால, அந்த வைரஸ்னால.
உடலுறவு மூலயமா சொல்றீங்க.
ஸோ இப்போ இவங்கெல்லாம் வந்து சின்ன பசங்க.
இப்போ பாதுகாப்பு இல்லாத உடலுறவு மூலயமா இது ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, இப்ப சர்வைக்கல் கேன்சர் எதனால ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா வந்து பாத்தீங்கன்னா மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ், ஆண் பெண் இரண்டு பாலினம்.
ம் ம்
அது மட்டும் இல்லாம ஃப்ரீக்வெண்ட் சைல்ட் பர்த், அடிக்கடி குழந்தை பெற்றுக்கிறாங்க பாத்தீங்களா அவங்களுக்கு.
ம் ம்
இன்னொன்று என்னன்னா சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகிறதுனால, basically because of infection the most predominant cause.
Yeah ஷூர்.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இதை வந்து நான் எதுக்கு இவ்வளோ நான் ஃபோர்ஸ் பண்றேன்னா இதை நீங்க தெரிஞ்சுக்கணும், நீங்க தெரிஞ்சுட்டு இதை பயன்படுத்தணும். அதுதான் நம்மளோட முக்கிய காரணம்.
இந்த முகாமினுடைய நோக்கமும் அதுதான்றதை நீங்க சொல்ல வரீங்க.
அதுதான் அதுதான் ஆமா, அது வந்து ஜனங்களுக்கு வந்து தெரிய மாட்டுது.
இந்த ஜபமணி மருத்துவமனை வந்து இந்த பெண்களுக்கான பிரச்சனையை முன்னெடுத்து இந்த முகாமை நடத்துதுன்றதை நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா, அதுக்குதான் இப்போ அதுதான் நான் சொல்றேன். ஏன்னா சில பேருக்கு சில விஷயங்கள் தெரியாது. நம்ம எல்லாமே தெரிஞ்சுட்டு உட்காந்துருக்கும் போது என்னை கேட்டு பயன்படுத்திக்கோங்க தான் என்னோட மெயின் கருத்தே.
ம்
ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கும் சார், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் ஆறு மாசம் இல்லை எனக்கு எப்படி வந்து எனக்கு திடீர்னு ப்ளீடிங் ரொம்ப அதிக ஆரம்பிச்சு பார்த்தா அவங்களுக்கு சர்விக்ஸ் கேன்சர் இருக்கும்.
ம் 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 ம்
இது வந்து எப்படி வந்து தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துட்டு பிறகு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்னா இருந்துட்டு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் வரும்.
ம் ம்
அது ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பீரியட்ஸுக்கு நடுவில் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாசத்துல நடு நடுவில் ப்ளீடிங் ஆகும். அப்புறம் துர்நாற்றமான ஒரு டிஸ்சார்ஜ் வரும், வெள்ளப்படுறதால அதிகமாக இருக்கும்.
ம் ம் ம்
இதெல்லாம் one of the sign that உங்களுக்கு சர்விக்கல் கேன்சர் இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ இதெல்லாம் ஒரு பெரிய வியாதி கிடையாது, தொற்று மூலியமா வருதுன்றதை நீங்க இந்த முகாமோட சொல்றீங்க.
ஆமா ஆமா, தொற்று மூலியமா. ஆமா ஆமா, அதுல அதை தடுக்கிறதுக்கு தான் நம்ம வேக்சின், இந்த ஸ்கிரீனிங், pap test இதெல்லாம் எடுக்கிறோம்.
நல்லது. ம்
நீங்க நினைக்கிற மாதிரி வலிக்கும் சதையை கட் பண்ணி எடுக்கிறது இல்லை. அதை நீங்க வந்து ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா?
நல்லா இந்த பேப் ஸ்மியரை பற்றி மருத்துவர் கீதா லட்சுமி அவர்கள் நம்மிடத்துல ஒரு சிறப்பு மிக்க விளக்கத்தை கொடுத்தாங்க. இந்த விளக்கம் என்பது என்னன்னா, புதிதாக திருமணமாகி இருக்கின்ற பெண்கள், அந்த திருமணமான கணவன் மனைவி இருவருக்கும் உள்ள அந்த பிரச்சனையை வெகு சிறப்பாக இவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த முகாமில் நீங்கள் குறிப்பாக முன்னெடுத்து ஒரு முன்னெடுத்து செல்கின்ற ஒரு நிகழ்வாக இப்போ கரு உறாமை, கருத்தரிப்பு, கரு உறாமைக்கு நீங்கள் எந்த விதத்தில் சிகிச்சை கொடுப்பீங்க?
ஆமா
கருத்தரிப்புக்கு எந்த விதத்தில் அவங்கள ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க?
இல்ல, ஆக்சுவலி இப்போ ஒன்று சொல்றேன் பாருங்க. இப்போ இப்போ நம்ம எப்படி மாத்திக்கலாம்னா ப்ரீ கோவிட் போஸ்ட் கோவிட் மாத்திக்கலாம்.
சொல்லுங்க.
இப்போ நான் பாக்குறது எப்படின்னா போஸ்ட் கோவிட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்மை குறைவு ஏற்படுது, மலட்டுத்தன்மை.
சரிங்க.
ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விந்தணுக்கள் வந்து குறைபாடுகள் ஆயிடுது. ஏன்னா அந்த அது என்னமோ அந்த கோவிட்னாலேயே ஆக்சுவலி எல்லாமே மாறிடுதுங்க, முன்ன மாதிரி இல்லை இப்போ.
ம்
அதனால இப்போ என்ன ஆகுதுன்னா முதல்ல வந்து எல்லாமே சொல்லுவோம் பொண்ணால தான் வந்து குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லி. இப்போ அப்படி இல்லை, ஈக்குவலா வந்துட்டாங்க ஜென்ஸுமே. இவங்களுக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னா இவங்களுக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆயிடுச்சு.
மேடம் இடைமறிக்கணும்.
இதர காஸ்ட் தான். ம்
நீங்க கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இந்த மருத்துவமனைக்கு எங்கிட்ட வாங்கன்னு சொல்வதற்கு இதுவும் ஒரு காரணம் சொல்ல வரீங்க, சரிங்களா?
ம் ஆமா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த ஒரு குழந்தை இல்லாதவங்களும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வச்சு தான் நான் பார்ப்பேன். அதே மாதிரி நாங்கள் அந்த பொய்யாலாம் ஃபால்ஸ் ஹோப் நம்ம கொடுக்க மாட்டோம். உள்ளது இதுதான் இதுதான் பிரச்சனை நான் சொல்லிடுவேன். I am very clear about that. ஏன்னா என்னை பொறுத்த என்னை நம்பி வர பேஷண்ட்டுக்கு நம்ம கரெக்டான என்னது நம்ம கொடுத்துடணும். அது தெரியாத போது நமக்கு தெரிஞ்சிருக்கதான் நம்மளோட இது வர.
இன்றைக்கு தொலைக்காட்சிகளில் திரைப்படங்களில் ஆண்கள் தன்னை பெரிய புத்திசாலியாகவும் பலசாலியாகவும் காட்டிக்கின்னு மருத்துவமனை போகிறதையே ஒரு வெட்கக்கேடாக அவமான செயலாக நினைக்கிற இந்த காலகட்டத்தில் ஆண்கள் கட்டாயம் மருத்துவ ஆலோசனைக்கு தன் மனைவியுடன் வரும் என்பதை சிறப்பாக சொல்லியிருக்கிறீங்க.
அதே மாதிரி என்னன்னா இந்த சிகரெட் ஸ்மோக்கிங்கு, இந்த ஆல்கஹால் நினைக்கிறாங்க நாங்கள் ஜென்ஸ் நாங்கள் பண்ணுவோன்னு.
ம் ம்
சிகரெட் ஸ்மோக்கிங்னால என்ன ஆகும்னா அவங்களோட விந்தணுக்கள் குறைபாடு நம்ம டிவியில நினைக்கலாம், இல்லை ஐயோ.
ம்
அதே மாதிரி நம்ம நாடி பிடிச்சி பார்த்தா பிரெக்னென்ட் சொல்றாங்க.
ம் ம்
அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. சினிமா பார்த்துட்டு நம்ம வந்து இதெல்லாம் இருக்கா, நான் வந்து குடிச்சாதான் நான் ஆம்பளை, நான் கெத்து, அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே க மாறி போச்சு.
ம்
இதெல்லாம் தான் நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருக்காங்க. வெளியில பார்க்க அழகா இருப்பாங்க, ஆனா உள்ள அவ்வளோ பிரச்சனை, விந்தணுக்களே இல்லாத பிரச்சனைகள்லாம் நிறைய பேர் நான் இங்கே நிறைய பேரை பார்க்குறேன் நான். அது கூட நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். எனக்கு என்னன்னா நல்லபடியா ஜனங்க நம்மளால பயன்பெறணும், பாமர மக்கள், அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம்.
இதில் இந்த உணவு வேதி மாற்றம், சமச்சீரற்ற உணவு, இந்த காலத்திற்கு தேவையான உணவு முறைகள், இதில் ஏதேனும் குறைபாடு வருகிறதா?
ம் இல்லை, ஏன்னா வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ற பொருள்களே வந்து ரசாயனம் போட்டு தான் யூஸ் பண்றோம், புரியுதுங்களா? இப்போ நம்ம சாத சாப்பிட்ற சாதமே எப்படி இருக்கு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பா ஃபர்டிலைசர் போடுறாங்க, அது போடுறாங்க, இது போடுறாங்க. அப்ப நாங்க மாத்துன்னு சொல்லும் போது ஜனங்க ஏத்துக்க முடியாது. எல்லாராலும் போய் ஆர்கானிக் வாங்கணும்னா பைசா கொடுக்கணும், வாங்கணும், கொள்ளணும். என்ன சொல்றேன், உங்க பழக்க வழக்கங்களை மாத்திக்கோங்க. ஆக்டிவிட்டி பண்ணணும், கெட்ட பழக்கங்கள் வச்சுக்கூடாது, எது சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும், சீக்கிரம் வந்து குழந்தை பெற்றுக்கணும். நான் சீக்கிரம் சொல்றது வந்து ஒரு இருபத்தி அஞ்சு வயசுல உங்க ஃபேமிலி பிளானிங்கை முடிச்சிடணும்.
இப்போ மேடம் மன்னிக்கணும், தலை தலைமுறையில் ஒரு தலைமுறையில் வந்து ஏற்கனவே குழந்தை இல்லைன்னா அந்த தலைமுறைக்கு இந்த பிரச்சனை வருன்றாங்களே, இந்த உணவு முறைக்கும் இந்த தலை ஹெரிடிட்டிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கா?
ம் ம் அது வந்து நம்ம அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சம்மந்தம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதில் டிஃப்ரென்ஸும் இருக்கு. ஏன்னா சில பேருக்கு எப்படின்னா அப்படியே காலங்காலமாக அவங்களுக்கு அந்த குழந்தையே இல்லாமல் இருக்கும் ஒன்று. சில பேருக்கு எப்படின்னா அந்த உணவு முறைகள், அந்த ட்ரெய்ட்டு கண்டிப்பாக நம்ம ஜீனில் வந்து நம்ம கேரி அவுட் பண்ணிட்டு தான் வருவோம். நம்ம நம்ம தாத்தாவோடைய கொஞ்சம் ட்ரெய்ட் நம்ம பசங்களுக்கு இருக்கலாம், அது ஒன்று இருக்கு. ஸோ அதில் சில விஷயங்கள் இருக்கு. அது நம்ம ஒவ்வொரு உடலும் ஒரு ஒரு மாதிரி. ஆனால் பேசிக்காக பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியம்.
மேலும் நீங்கள் இந்த இடத்துல எந்தெந்த நேரத்தில் நீங்கள் இந்த மருத்துவமனையில் சிகிச்சைக்கு வரீங்கன்றது தெரிஞ்சுக்கலாமா?
நான் வந்து திங்கள், புதன், வெள்ளி, சரிங்களா? அது வந்து ஈவினிங் ஆறுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருப்பேன் நான்.
இந்த மக்களுக்கு வந்து உங்களுடைய சேவை வந்து உதவிகரமாக இருக்குன்றதை இந்த Puthiya Thendral தொலைக்காட்சி வாயிலாக நாங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். நீங்கள் மென்மேலும் இந்த முகாம் மூலயமாக இந்த பகுதி மக்களுக்கு பல நன்மைகளும், குறிப்பாக கருவுறாமை, கருத்தரிப்பு இல்லாத அந்த இப்படி கணவன் மனைவி இருவருக்கும் உங்கள் மூலமாக நல்லது நடக்கணும் என்ற இந்த மருத்துவ வாயிலாக தெரிஞ்சுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை எங்களுக்கு இந்த நேரத்தில் வழங்கிய ஜெபமணி மருத்துவ மையத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி மேடம், நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.